ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், பாவக்காய் வந்து இந்த சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போது பாவக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். இதில் வந்து இப்போது மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ வந்து இந்த கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் கொஞ்சமாவது கசப்பு இருந்தால் தாங்க உடம்புக்கு நல்லது. கசப்பு இல்லாதையும் செய்யக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக செய்யலாம் வாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். குக் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இந்தமாரி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இது வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து பாருங்கள், வெங்காயம், பூண்டு, சோம்பு, ஜீரக பொடி, கருவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு, சோம்பு தாளிக்கிறதுக்கு செய்யலாம் வாங்க. ஆயில் விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, இப்போ வந்து சோம்பு பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம், குட்டி குட்டியாக இந்த மாதிரி பூண்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, இப்போ வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஜீரக பொடி, இந்த ஜீரக பொடி கண்டிப்பாக மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த பாவக்காவில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். 10 நிமிஷம் ஆச்சு. போட்டுடலாம் இதை. ஏன்னா ஏற்கனவே பாவக்காவில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் நான் ஊற வச்சேன். அதனால் திட்டமாக போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே போட்டேன், அதனால் கொஞ்சமாக போடுறேன் உப்பு. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இது வந்து சாதத்துக்கு, ரசத்துக்கு ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சகுந்தலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.